அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது விந்து ஸ்தம்பனம். புலிப்பாணி சித்தர் சொன்னதை நம்ம பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஆடு தின்னாப்பாளையோட விரை, பூமி சர்க்கரை கிழங்கு அதோட விதை, பூனைக்காளி விதை. இது எல்லாமே நீங்க 5 கிராம் அளவு எடுத்துக்கணும். நல்லா சுத்தமான பசும்பால்ல நல்லா அரைச்சி 12 நாட்கள் காலை மாலை 2 நேரமும் நீங்க அதை 1 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க எத்தனை பெண்களோட உடலுறவு கொண்டாலும் உங்களுடைய இந்திரியம், அது ஸ்பெர்ம் வந்து வெளியேறவே ஏறாது. அப்படி வெளியேறணும்னு நினைச்சீங்கன்னா கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தண்ணீர்ல நின்றுட்டு ஒரு 2 மணி நேரம் நின்ன பிறகு நீங்க வந்தீங்கன்னா அது உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க sex இருக்கும்போது அந்த இந்திரியம் வெளியேற ஆரம்பிக்கும். இல்லாட்டி முழு எலுமிச்சை பழத்தை அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கணும். 5 கிராம் அளவு நீங்க எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாளைக்கு மட்டும்தான் இருக்கணும். அதாவது காலையில 1 கிராம், ஈவினிங் 1 கிராம் எடுத்துட்டு பேலன்ஸ் நீங்க தூக்கி வீசிடணும். அடுத்த நாள் அதே மாதிரி புதுசா நீங்க செய்யற மாதிரி பாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.